மகேந்திரன் சாரை பற்றி பேசுகிறதெல்லாம் இருந்ததுன்னா அது பெருமைக்குரிய விஷயம். எட்ட முடியாத உயரத்தில் இருக்கக்கூடியவர். அவரை பற்றின அந்த பேர் சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும் முதல்ல எல்லாருக்குமே. சொன்னீங்க Rajakumaran சொன்னீங்களே, அவரெல்லாம் மகேந்திரனை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
முதல்ல மகேந்திரன் பேரை சொல்கிறதுக்கு கூட அவர் வந்து அவருக்கு வந்து தகுதி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஜெயில இருந்த ரஜினிகாந்தை அவருக்குள்ளே இருந்த அந்த நடிகனை வெளியே கொண்டு வந்தது மகேந்திரன்.
வெளிக்கொண்டு வந்துரு.
உனக்குள்ள ஒரு நடிகன் ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கா ரஜினிகாந்த், அதை அதை ஏன் நீ வெளில கொண்டு வரல, நான் கொண்டு வரேன்னு கொண்டு வரதான் மகேந்திரன். பேசுறதுக்கு Rajakumaran Uthiripookkal ஒரு படமா அப்படின்னும் போதெல்லாம் அவர் முதல் டைரக்டரே இல்லைங்க. இயக்குனராக ஒரு தகுதி முதல் Rajakumaran இருக்கா? தேவயானின்ற அந்த ஐடி இல்லைன்னா ராஜகுமாரனே இல்லை.
இப்ப சமீபத்து இன்டர்வியூல தேவயானியோட ஹஸ்பண்ட் ராஜ்குமாரன் சொல்லியிருப்பாரு, மகேந்திரன் எடுத்த உதிரிப்பூக்கள்லாம் ஒரு படமே கிடையாது அப்படின்ற மாதிரி. பட் மகேந்திரன்ற ஒரு காவியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு திரைப்படத்துல ஒரு தாக்கத்தை எப்படி உருவாக்கணும், ஒரு பேட்டர்ன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த பேட்டர்னை உடைச்சு எனக்கான தனித்துவத்தை நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் மூலியமா வெளிக்காட்டினவர் தான். அது மட்டும் இல்லாம ஐம்பத்தெட்டு வருட திரையுலக பயணம், பன்னிரெண்டு படங்கள் தான் எடுத்திருக்காரு. இருந்தாலும் அவர் எடுத்த ஒவ்வொரு படமுமே அப்படி நின்னு பேசும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மேடை நாடகங்கள்ல இருக்க மாதிரியே திரைத்துறை இருந்த சமயத்துல திரைப்படம்ன்றது வார்த்தைகள் மூலியமா வர்றதுல காட்சிகள் மூலியமா நம்ம வெளிப்படுத்தணுன்றத வெளிப்படுத்தியவர்னு சொல்லலாம். அவரை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை ஷேர் பண்ணுங்க சார்.
மகேந்திரன் சாரை பற்றி பேசுறதெல்லாம் இருந்ததுன்னா அது பெருமைக்குரிய விஷயங்க. நீங்கள் சொன்னீங்க ஒரு காவியம்னு, ஒரு சகாப்தம், ஒரு லிஜெண்ட், எட்ட முடியாத உயரத்தில் இருக்கக்கூடியவர். பட் அவரை பற்றின அந்த பேர் சொல்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும் முதல்ல எல்லாருக்குமே. பட் அவரை பற்றின பேசுறதுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. அது நான் ரொம்ப பெருமைப்படுறேன் மகேந்திரன் சாரை பற்றி ஒரு விஷயத்த. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ புதையல் மாதிரி அவர். அவரை பற்றின ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயமா நினைக்கிறேன். அதை ஒரு லிஜெண்ட், ஒரு சகாப்தம். அவர் பண்ணின படங்கள் ஆக்சுவலாக மகேந்திரனை கண்டெடுத்ததே பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படி தூக்குறார். அவர் சிப்பிக்குள் முத்து மாதிரி அந்த சிப்பியை கண்டுபிடிச்சது எம்ஜிஆர் அவர்கள். அந்த முத்தை வெளில எடுத்து, ஏன்னா அவர் மதுரை யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும் போதே சினிமா விமர்சனம் நிறைய பண்ணார், போல்டாக பேசினார்,
அவர் முன்னாடியே நின்னு பேசினார்
அவருக்கு முன்னாடியே பேசினார். அப்போ தான் பார்த்தார், இந்த சின்ன பையன் இவ்வளோ திறமையாக இருக்கானே அப்படின்னு சொல்லி அவரை பற்றின விஷயங்கள்லாம் நிறையா பண்ணும்போது அவருக்குள்ள ஆர்வத்தை கண்டுபிடிச்சார் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அதன் பிறகு தான் சென்னைக்கு வந்து மகேந்திரன் அவர்கள் படிக்க முயற்சி பண்ணும்போது சில ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால, எஸ் சில ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவரால் படிக்க முடியல.
சட்டக்கல்லூரியில.
அப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணார், பத்திரிகை நிருபராக இருந்தார், துக்ளக்கிலெல்லாம் ஒர்க் பண்ணார். அந்த அனுபவம் நிறையா இருக்கும்போது தான் எம்ஜிஆர் அவர்களுடைய சந்திப்பு மீண்டும் அவருக்கு அந்த பீரியட்லேயே வருது. அப்போ தான் கூப்பிட்டு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்குறார் எம்ஜிஆர் அவர்கள். பாருங்கள், அதாவது எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாவல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எழுதப்பட்ட ஒரு நாவல், பல பதிப்புகளை தாண்டி உலகம் பூரா பிரசித்தி பெற்ற ஒரு நாவல் எடுக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள், பொன்னியின் செல்வன். அவருடைய அந்த நாவலை வாங்கி ஒரு ஸ்க்ரீன் பிளே சினிமாக்காக மாற்ற சொல்கிறார். அந்த பொறுப்பு யார்கிட்ட வருது? எவ்வளோ பெரிய இயக்குநர்கள்லாம் இருக்காங்க.
பட் இதை மகேந்திரன்ட்ட கொடுக்குறாரு. மகேந்திரன் சார் வந்து ரொம்ப பிரமிச்சு போகிறார். ஏன்னா உங்ககிட்ட திறமை நிறையா இருக்குது, நீ புதுசாக நீ எடுத்துகிட்டு வருவ, நீ இதனுடைய ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி சினிமாக்காகன்னு அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. பொன்னியின் செல்வனுடைய அந்த நாவலை வந்து எம்ஜிஆர் தான் ஹீரோ பண்ண வேண்டிய ஒரு டைம் உருவாகுது. பட் அதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு. பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீ சினிமாலேயும் நீ உள்ளே சேர்ந்து நீ வரும்போது தான் அவருடைய ஹீரோவான காஞ்சி தலைவன் படத்தில் தான் அந்த டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டராக எம்ஜிஆர் சேர்த்து விட்றாரு.
ம்
அங்கே தான் அந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டை கற்றுக்கிறாரு. நிறைய ட்ராமா நிறைய பண்ணியிருக்காரு மகேந்திரன் அவர்கள். ஃபஸ்ட்டு படம் தான் நிறைகுடம்னு நினைக்கிறேன். பட் அதற்கு தான் உள்ளே வர்றாரு அவர். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே கதைவசனம் எழுதினவர்
முதல் கதை வசனம் நாம் மூவர்.
ஆமாம், எஸ் எஸ் அது நிறைய படங்கள் பிகினிங்கில் அறுபத்தி ஆறில் தான் உள்ளே என்ட்ரி ஆகிறார். பட் அவன் அது நிறைய படங்கள் அவர் பண்ணின படங்கள் எல்லாமே பிரசித்தி பெற்று ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் கூட, பட் அவர் ரொம்ப ரொம்ப பாப்புலாரிட்டி இருந்தது வந்து சிவாஜி அவர் நடித்த தங்கப்பதக்கம் தான். அந்த ட்ராமாவை போடுறாங்க. ட்ராமா போடும்போது தான் சிவாஜி கணேசன் நடிக்கிறாங்க. நடிக்கும்போது இது வந்து ப்ரொடக்ஷன் சினிமாவை எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அந்த பொறுப்பை மகேந்திரன்டே கொடுக்குறாரு. ஸோ கதை வசனம் நீயே பண்ணும்போது, சார் ப்ரொடியூசர் யார் சார்? நான் ஹீரோ, நானே ப்ரொடியூசர். ஸோ சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ரூபன் தான் அந்த தங்கப்பதக்கம். அவருடைய கதை வசனகர்த்தா. அவருடைய பக்கங்கள்லாம் நீங்கள் ஒவ்வொரு பக்கமே புரட்டி பார்த்து படித்து நிறைய விஷயம் தெரிஞ்சக்கூடிய பக்கங்கள் வந்து ஒரு புத்தகம்னாலே மகேந்திரன் இந்த புத்தகம் ஒவ்வொரு பக்கமே நான் படிச்சு படித்து பார்க்கணும். நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த யார் சொன்னீங்க, Rajakumaran சொன்னீங்களா, அவரெல்லாம் மகேந்திரனை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்
முதல்ல மகேந்திரன் பேரை சொல்கிறதுக்கு கூட அவர் வந்து அவருக்கு வந்து தகுதி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா உதிரி பூக்கள்லாம் ஒரு படமான்னு கேட்டார். உதிரி பூக்கள்லாம் எவ்வளோ பெரிய படம் அது, ஒரு வருஷம் ஓடின படம் அது. அப்படி அது இன்னும் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குது இந்த உதிரி பூக்களுடைய இந்த கதை காட்சி அமைப்புகள்லாம் அப்படி அது என்ன சொல்கிறதுனே தெரியலங்க.
காட்சிகள் எல்லாம்
மகேந்திரன் சாரை பற்றி அவருடைய படங்கள் Mullum Malarum, அவர் நிறைய படங்கள் கதைவசனம் எழுதி சிவாஜி சாருக்கு, எம்ஜிஆர் சார் இவ்வளோ தூரம் நிறைய பண்ணால் கூட டைரக்ஷனுக்குள்ளே வரும்போது முள்ளும் மலர்னு ஒரு ஒரு சிறுகதையை தான் எடுத்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாங்க. ரமணிச்சந்திரன் நினைக்கிறேன் எடுக்கிறார். எடுத்து தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யாருன்னா அப்போ வந்து ஒரு என்ட்ரி ஆகி ரொம்ப பாப்புலராக பேசப்பட்டக்கூடிய ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினி. ஸோ எஸ், வில்லனா பண்ணிட்டு இருந்தாங்க, கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லைன்னா பண்ணிட்டு இருந்தார் இல்லையா?
ஸோ ஹீரோயிசம் கலந்து நிறைய படம் பண்ணாங்க. பட் மகேந்திரா சாருடைய பார்வையில் இந்த காளி கேரக்டர், அது அதாவது ரகுடு கேரக்டர். நீங்கள் அந்த சாஃப்ட் கேரக்டர், பர்சனாலிட்டி கேரக்டர்லாம் போட்டால் அந்த கேரக்டர் எடுபடாது. நீங்கள் கமலஹாசனையோ சரத்பாபுயோ அந்த கேரக்டர் காளி கேரக்டர் போட்டால் எடுபடுமா?
முடியாது.
இருக்காது. அவ்வளோ ரகுடான ஒரு கேரக்டர், தங்கச்சி மேலே உயிரே வச்சிருக்க ஒரு கேரக்டர். அங்கே தான் மகேந்திரனுடைய சாய்ஸ் நீங்கள் பார்க்குறோம். அங்கே தான் ரஜினிகாந்தை தூக்குறாரு.
நேராக வர்றாங்க, இந்த கதையை உருவாது, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாங்க, ரஜினி சாரை ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
பட் ஆனா ப்ரொடியூசர் தான் போயிட்டு மகேந்திரன் சார் அப்ரோச் பண்றாரு இல்லையா?
எஸ், அதாவது வேணு செட்டியார் ஃபிலிம்ஸ் வந்து ஆனந்தி ஃபிலிம்ஸ் வேணு செட்டியார் அவர்கிட்ட தான் இவர் போய் கதையெல்லாம் சொல்லி ரெடி பண்ணும்போது அவர் படம் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவர் உள்ள ஓ ஓகேன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போது ஹீரோ யாருன்னு கேட்கும்போது அங்கே ரஜினிகாந்த் அப்படின்றாங்க. இவர் ரஜினிகாந்த்கிட்ட வந்து முன்னாடி பேசிட்டார் மகேந்திரன் சார். பேசி இந்த காளி கேரக்டருக்கு நீ தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொடியூசர் சொல்லும்போது வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை ரஜினி. ஓ என்னையா கருப்பாக இருக்கா, அப்படி முடி பரட்ட மாதிரி இருக்குது, இவர் எப்படி இந்த கேரக்டர் பல லட்சங்களை வச்சு படம் பண்ணணும், நீ பாட்டுக்கு அசால்ட்டாக ரஜினிங்கிற நல்ல கதை இது, ஒரு பாசமலர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கதை இது, சிவாஜியும் சௌத்ரி வாழ்ந்த கேரக்டரில் இங்கே காளின்ற கேரக்டரும் வள்ளின்ற கேரக்டரும் வந்து இந்த வாழக்கூடிய ஒரு கேரக்டர் இது, இதை போய் நான் அசால்ட்டாக போய் ரஜினிகாந்த் போது எவ்வளோ தகராறு பண்ணார் வேணு செட்டியார். ரஜினிகாந்த் தான் இந்த காளி கேரக்டருக்கு, நீங்கள் படம் பண்ணுனா பண்ணுங்க, இல்லைன்னா இந்த கதையும் ரஜினியும் வச்சுட்டு நான் வேற ஒரு ப்ரொடியூசரை பார்த்துக்கிறேன்ட்டார். அப்போ தான் அவர் வேணு செட்டியார் வந்து இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் டைரக்டர், ஓகே ஒரு சாய்ஸில் விட்டுருவோன்னு பண்ணார்.
அதாவது அவர் எந்த படம் எடுத்தாலும் அந்த கொள்கை அந்த கதையில இருந்து விலக மாட்டார் இல்லையா?
யாருக்குமே விட்டு தர மாட்டார். ஏன்னா அது வந்து கரெக்டாக இருக்கும், நியாயமாக இருக்கும், அவருடைய சாய்ஸ் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு அதை. ஸோ Mullum Malarum படம் உருவாகுது. படம் எந்த அளவுக்கு ஹிட், சில்வர் ஜூப்ளி படம் ரஜினிகாந்துடைய கேரியரில் the best பிக்சர்னு எடுத்துக்கிட்டோம்னா பல படங்களில் Mullum Malarum டாப்பில் இருக்கும். இதே கேபி அவர்கள் வந்து இந்த ரஜினி சார் ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது கூட உனக்கு பிடிச்ச டைரக்டர் யாருன்னு கேட்குறாரு கேபி. வேற ஒருத்தர் வந்து யார் சொல்லுவாங்க, சார் நீங்கள் தான், என்ன சார் நீங்கள் அப்படின்னு ஒரே வார்த்தையில்.
எவ்வளவு படங்கள் பண்ணிருக்கீங்க.
ஏன்னா அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சது கேபி.
ம்
இப்போ கே பாலச்சந்தர் தான் நீங்கள் தான் சார் பிடிச்ச டைரக்டர்னு சொல்லியிருக்கலாம். பட் அங்கே வந்து மனசில் தோன்றதான், அதுதான் டைலாக் நிறைய படத்தில் வச்சிருப்பார். இங்கே கேட்டு வேலை செய்யல, இங்கே கேட்டு வேலை செய்கிறேன் பார். மனசுக்கு தோன்ற விஷயத்தை ரஜினிகாந்த் பேசுவார். கேபி கேட்கும்போது கூட டக்குன்னு ஆன்சர் பண்ணுறாரு. என்ன சார் டக் டக்குன்னு உடனே ஆன்சரு, யோசிக்கல சார் மகேந்திரன் சார்ன்றார். நான்
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ரஜினி அவர்கள் மகேந்திரன் அவரோட பாணியை தான் பயன்படுத்தி இருக்காரு, அந்த ஸ்டைலிஷ் தான் எடுத்திருக்காரே தவிர ஸ்டைலிஷை உருவாக்குனவரே மகேந்திரன் அவர்கள் தான் சொல்றாங்களே சார்.
இல்லை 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 ஸ்டைலிஷ் வந்து உருவாக்குறது மகேந்திரன் சார்னு சொல்ல முடியாது. ஸ்டைலாக இருந்த ரஜினிகாந்தை அவருக்குள்ளே இருந்த அந்த நடிகனை வெளியே கொண்டு வந்தது மகேந்திரன்.
வெளிக்கொண்டு வந்துரு.
நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும் நம்ம அதை. ஏன்னா முள்ளு மலரும்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரஜினிகான்ற ஸ்டைல் அங்கே இருக்காது. அதுக்கு முன்னாடி பண்ணின இந்த சிகரெட் தூக்கி பிடிக்கிறதோ பண்ணுறதோ எந்த ஒரு மேக்கிங் ஸ்டைலுமே இருக்காது. ஸோ இந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். உனக்குள்ள ஒரு நடிகன் ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கார் ரஜினிகாந்த், அதை அதை ஏன் நீ வெளில கொண்டு வரல, நான் கொண்டு வரேன்னு கொண்டு வரதான் மகேந்திரன். ஸோ அப்படி தான் எஸ்பி முத்துராமன் நாராயணன் தருவதுன்னு சொல்லி அப்போவே வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ உனக்குள்ள ஒருத்தன் இருக்கான், தூங்கிட்டே இருக்கான், வெளியே கொண்டு வரணும்னு கொண்டு வந்து எஸ்பி முத்துராமன். அதான் ரஜினி சார் சொல்லுவார், கேபி அறிமுகப்படுத்தினா கூட என்ன பொறுப்பாக கொடுத்தது வந்து எஸ்பி முத்துராமன் பஞ்சநாச்சலாம் மகேந்திரன் சொல்லுவார். அவர்கள் தான் ரஜினிகாந்த் வந்து மேம்படுத்தி செதுக்கி ஒரு அழகான ஒரு சிற்பமாக கொண்டு வந்து அதை நிப்பாட்டினவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் மகேந்திரன் சார். எவ்வளோ படங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு படம் தான் பண்ணாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். புதுசாக வர்றவங்களுக்கு அவரோட படங்களை பார்த்தாலே போதும். Nenjathai Killathe பெஸ்ட் அவார்டு வாங்கின படம் உங்களுக்கு.
மூன்று தேசிய விருதுகள் வாங்கியிருக்கு.
சும்மாவாது அப்போவே சுகாசினின்ற புது அவங்க, அதாவது கேமரா உமன் அவங்க, அவங்களும் இங்க வந்து ஹீரோயினாக பெஸ்ட்டு ஆக்டர்ஸாக வாங்க வேண்டியது சுகாசினி. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அந்த படத்தில். அப்புறம் தான் சிந்து பேரில் வாங்கினாங்க, வேறு விஷயம். பட் Nenjathai Killathe இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் நீங்கள். அவ்வளோ அருமையான படம். ஸோ நண்டு மெட்டி
எதுவுமே ஓவர் ஆக்டிங் இருக்காது, இயல்பா எடுத்திருப்பார் இல்லையா?
யதார்த்தமாக இருக்கும். அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு வாழ்ந்திருப்பாங்க. மகேந்திரன் சாருடைய படங்கள்லாம் பார்த்தா வாழ்ந்திருப்பாங்க. பட் அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு Rajakumaran உதிரிப்பூக்கெல்லாம் ஒரு படமா அப்படிங்கும் போதெல்லாம் அவர் முதல் டைரக்டரே இல்லைங்க. இயக்குனராக ஒரு தகுதி முதல் ராஜகுமார்ட்ட இருக்கா? ஏதோ ரெண்டு படம் பண்ணாங்க, அவ்வளோதான். ஆர்பிச்சு ஆறு கோடி லாஸ் பண்ணிட்டு போனவர் அவர். தேவயானியுடைய லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு பண்ணார் விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை. படத்தெல்லாம் அடி வாங்கினார் தெரியுமா உங்களோட சரத்குமார் விக்ரம்ட்டெல்லாம். பட் நீங்கள் வந்து உங்கள் லவ் பண்ணுங்க, ஏதோ பண்ணுங்க, நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட அமௌண்ட்டை நீங்கள் அழிக்கக்கூடாது. ரைட் பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன படம் சாதிச்சீங்க? உங்கள் படம் என்ன இருக்குது பேசும்படியா? நீங்கள் என்ன காமிச்சிருக்கீங்க? தேவயானின்ற அந்த ஐடி இல்லைன்னா ராஜகுமாரனே இல்லை. பட் இங்கே நான் என்ன சொல்லேன்னா, Rajakumaran தான் பேசுகிறாருன்னா தேவயானிக்காவது கொஞ்சம் திங்க் பண்ணணுமா இல்லையா? யோ என்னையா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ லூஸ்தனமா? எவ்வளோ பெரிய லிஜெண்ட் அவங்கெல்லாம் பற்றி பேசுறது என்ன? ஒன்றை நீ பேசி தொலைஞ்சு போய் என்னென்ன நினைப்பாங்கன்னா தேவயானி அவர் Rajakumaran அட்வைஸ் பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா.
பண்ணணும். பட் தேவயானி வந்து வெரி நைஸ், நல்ல அருமையான அந்த ஆக்டர்ஸ், நல்ல டைப் அவங்க. பட் தேவையில்லாமல் அந்த ராஜகுமாரனை போய் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி பட் ஓடுது, லைஃப் ஓடுது அவங்களுக்கு. பட் இருந்தாலும் இப்போ அவர் பேசுகிறது எதற்காக? நம்மளும் சோசியல் மீடியாவில் பேசணும், ராஜ்குமார் பேசணுங்கிறதுக்காக வேறு ஏதோ ஒன்று பேசி தொலைஞ்சிட்டு போங்க. ஸோ இயக்குனர் சங்கம்னா Rajakumaran வந்து உண்மையிலே பார்த்தோன்னா நீ டைரக்டர் இல்லைன்னு சொல்லி அவர் சங்கத்திலேருந்தே எடுக்கணும்னு சொல்ல வரேன் நான் இதை. ஏன்னா மகேந்திரன்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க. பாலாவை பேசுகிறாரு, ஒரு வெற்றிமாறன்லாம் ஒரு ஒரு டைரக்டரான்னு கேட்குறாரு. இது என்ன சொல்கிறதே தெரியலங்க அவருக்கு. அதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான், இல்லைன்னா எதோ பேசிட்டே இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ கமலஹாசன், ஸோ எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர் கமலஹாசன்.
ஆஹ் இந்த விஷயத்துல சார், Mullum Malarum படத்துல அந்த செந்தாளம்பூவே சாங் ஷூட் பண்றப்போ வேணு செட்டியார் அவர்கள் மறுத்ததாகவும் அந்த இடத்த வந்து கமல்ஹாசன் ஃபில் பண்ணதாகவும் சொல்றாங்களே சார்.
இல்லை இல்லை மறுக்கிறதுனா ஒவ்வொரு ப்ரொடியூசருடைய சாய்ஸ் ஒன்று ஒன்று போகும். சார் இந்த இந்த இதில் நீங்கள் பாருங்கள், அப்படி பாருங்கள் அப்படின்னு. நீங்கள் அதெல்லாம் வந்து நேஷனல் அவார்டு வாங்கின சாங் அந்த பாட்டு எஸ்ஜானி அவர்கள் பண்ணது இல்லைங்களா?
ம்.
ஸோ அதனால் ஒவ்வொருத்தருமே அதே மாதிரி பதினாறு பேரில் செந்தூர் பூவே சாங் வாங்கினாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இது வந்து ஜேசுதாஸ் பண்ண பாட்டு, அது நீங்கள் சொல்கிற பாட்டு செந்தாளம் பூவே அது.
செந்தாளம்பூவில் வந்தாலும் தென்றல்.
எஸ், அது என்ன ரன்வேல போடுறது தானே உங்களுக்கு. அதெல்லாம் சில செட்டில் பண்ணுறது, கொஞ்சம் ஜீப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட்டில் டைமிங் எடுத்து பண்ணுது. ஸோ விஷுவல் லாங் காமிக்கும் போது நீங்கள் அதாவது லைவ் லொக்கேஷன் போய் பண்ணுது. பட் என்னென்னா ப்ரொடியூசரோட சாய்ஸ், இதை நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப செலவு இல்லாமல் பண்ணணுங்கிற அளவுக்கு டைட் பண்ணி பண்ணுவாங்க. வேணுச்சிட்டியார் ஃபிலிம்ஸ் எப்பவுமே ஆனந்தி ஃபிலிம்ஸ் அதான் அவங்களோட இது. சின்ன கவுண்டரே அப்படி தான் பண்ணாங்க, ஆனால் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணாங்க, வேறு விஷயம். பட் மகேந்திரனுடைய அவருடைய ஹிஸ்ட்ரி நீ எடுத்தீங்கன்னா பன்னெண்டு படத்தில் எதையுமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய படங்கள் வரிசையாக ஒன் டூலேருந்து டுவெல் வரைக்குமே அமைக்கப்பட்ட படம். ஸோ அவரை பற்றிலாம் பேசுகிறதுக்கு வந்து இவருக்கு தகுதியே கிடையாது Rajakumaran. ஸோ இன்னமும் நம்மகிட்ட மறைந்தால் கூட
திரைப்படத்துறையிலிருந்து எப்படி சார் ஆக்டிங்க்கு உள்ள நுழைஞ்சாரு?
இல்லை, அவருடைய பீரியடு கொஞ்சம் வந்து டைரக்ஷன்லேருந்து எப்பயுமே எல்லாத்துக்குமே ஒரு பீரியடு தான். நீ உர போய்கிட்டே இருப்பாங்க, ஒரு பீரியடுக்கு அப்புறமேல அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. பட் அவருடைய அந்த யதார்த்த மொத்தத்துக்கும் அந்த கதைக்கும் ஸோ இந் இந்த இப்போ உள்ள சூழ்நிலைக்கு படம் பண்ண முடியலன்ற சூழ்நிலைக்கு மாறப்படுறார் அவர். கொஞ்ச நாட்களாகவே திரைத்துறையிலேருந்தே விலகி இருந்தார் அவர். அதற்கு பிறகு தான் தெறி படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் ஒன்று பண்ணார். அப்புறம் பேட்டா படத்தில் வந்து இந்த ரஜினி சார் ஒரு ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க. ஆக்டிங்கில் வந்தார். இதை கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் அவருடைய மரணம் வந்து நடந்தது. எல்லாமே ஒரு சேஞ்சஸ் வரும். ஏன்னா ஒரு டைரக்டருக்குள்ளே வந்து ஒரு ஆக்டர் இருக்கான் உள்ளுக்குள்ளே எப்போவுமே இருப்பாங்க. அவங்களுடைய வெளிப்பாடு தான். நீ இன்றைக்கெல்லாம் நீங்கள் வந்து விஜய் சூர்யா படம் குசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தெரியாது விஜய் சூர்யாவோட ஆக்டிங்க, அங்கே விஜய் கண்ணு தெரிஞ்சார். இப்போ நீங்கள் குசி பாருங்கள், அங்கே விஜய் சூர்யா மாதிரியே தான் கண்ணுக்கு தெரியும்.
அப்படியே எஸ் ஜே சூர்யா.
நீங்கள் அதனால் ஒவ்வொரு டைரக்டருக்குள்ளேயுமே ஒரு ஹீரோ ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஒரு ரோல் பண்ணுறதுமே. மகேந்திரன் அப்படி தான். ஸோ டைரக்ஷன் போதும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமேல் ஆக்டிங்குள்ளே வந்தார் அவர்.
மகேந்திரன் அவர்களை பத்தி மக்களுக்கு தெரியாத சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, இதுவே சுவாரஸ்யம். இந்த மகேந்திரனே ஒரு சுவாரஸ்யம். இந்த பேரே நீங்கள் நீங்கள் வந்து ஒரு யதார்த்தமான படமாக இருக்கட்டும், ஒரு வில்லேஜ் படமாக இருக்கட்டும், ஒரு சிட்டி மேட்டராக இருக்கட்டும், நெஞ்சத்துக்குள்ளதெல்லாம் நெஞ்சத்துக்குள்ளதெல்லாம் சிட்டி லவ் சப்ஜெக்ட் தான் பண்ணார் இல்லை. ஸோ அப்புறம் ஜானி ஸோ அழகான ஒரு லவ் மேட்டர் ஒன்று எடுத்து கையில் பண்ணார்.
ஆனா அவருக்கு குறிப்பாவே இந்த ரொமான்ஸு, டூயட் இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, பிடிக்காத கூட கதைக்கு என்ன தேவையோ அதை வைக்கக்கூடியவர். நீங்கள் வாலண்டியராக போய் ஒரு சீனை உள்ளே வைக்க மாட்டார் அவர். இப்போ Nenjathai Killathe அதை எடுத்துட்டீங்கன்னா ஒரு லவ் மேட்டர் அழகாக ஒன்று எடுத்திருந்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் சாங்ஸ் எல்லாம் வச்சு தான் ஆகணும். அதை அதை வந்து இது நீங்கள் வாலண்டியராக சில சொல்லுவாங்க இல்லையா, இந்த இடத்துக்கு ஒரு குத்துப்பாட்டு போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு கேமரா பாட்டு போட்டால் இருக்குமாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லாத இது.
அது கதைக்கு தேவையே இருக்காது, ஆனா திணிக்கப்பட்ட மாதிரி இருக்கும்.
நான் கமர்ஷியலுக்காக நான் வைக்க மாட்டேன். இந்த கதைக்கு சீனுக்கெல்லாம் சாங் நான் வைக்க மாட்டேன். ஸோ கிளாமர் வைக்க மாட்டேன். அவருடைய படங்கள்லாம் கிளாமரே கிடையாதுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இல்லை, இந்த கதைக்கு இந்த இடத்துல தேவையா அப்படின்னா வைப்பார். நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜானியில் இந்த சுபாஷினின்னு ஒரு ஆக்டர் பண்ணுவோம், ஆசையை காற்றுல தூது விட்டுன்னு. அது போய் உளுந்த இடத்துல போய் உளுந்ததுக்கு அப்புறம் காப்பாற்றப்படும் போது காட்டுவாசியின் மத்தியில் ஒரு சாங் இது. அங்கே கூட சாங் வேணாம்னு தான் ஃபீல் பண்ணார் அவர். இளையராஜா அவர்கள் தான் சொல்லி இந்த இந்த இடத்துல சாங் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சாங் வைக்கப்பட்டது. இல்லை, கதை முக்கியம், கதைக்கேற்ற ஆர்டிஸ்ட் முக்கியமாக பார்ப்பார். தேவையில்லாத உள்ளே வைக்க மாட்டார். நீங்கள் மக்களுக்கு தேவைன்னா நீங்கள் மகேந்திரன் படங்களை நீங்கள் பாருங்கள், அதுவே ஒரு ஸ்பெஷல்.
இது வரைக்கும் மகேந்திரன் சாரை பத்தி நிறைய விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். Thank you.
நன்றி.